உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் வச்சிருக்கிற மிக முக்கியமான வேலைகளில் ஒன்று சிதறி போவது. சிதறி போனவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். இது சபையினுடைய மிக முக்கியமான வேலை. ஆண்டவருடைய திட்டம் என்ன? ஆரம்பத்திலிருந்து you don't want to stay in one place. அந்த ஒரு இடத்துல உட்காந்தாச்சுன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் ஒரே இடத்துல உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரே பிளேஸ் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. உட்கார உட்கார அந்த ஆளுக்கு என்ன ஆகும்? ஒபிசிட்டி வரும், நல்லா குண்டாகும். ஆனால் குண்டா ஆக ஆக வியாதி வர தொடங்கும். அப்புறம் இன்னும் மூவ் ஆகாம ஒரே இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து பெட் சோர் வரும். கடைசியில் அந்த சபை செத்தே போகும். நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. சபை வந்து மூவபிள், மூவ் ஆகிட்டே இருக்கணும். இங்கிருந்து ஆட்கள் போய்கிட்டே இருக்கணும். உள்ள வெளியே போக போக உள்ள ஆள் வந்துக்கிட்டே இருக்கும். சபை வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பிளேஸ் மாதிரி, ஒரு யார்டு மாதிரி. உள்ளுக்குள்ள வர்றவங்க எப்படி வருவாங்க? அவிசுவாசி விசுவாசியா உள்ள வருவான். விசுவாசி சீஷனாக மாறுவான். சீஷன் ஊழியக்காரனாய் மாறுவான். இவன் ஊழியக்காரன் வெளியே போகுவான் ஒரு பேட்ச், இன்னொரு பேட்ச் அவிசுவாசி விசுவாசியா உள்ளே வருவான். இது உள்ளே வரவும் இது வெளியே போகவும் கரெக்டா இருக்கும். ஃபேக்டரி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும், அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும். யோசித்து பாருங்க, இப்போ உள்ளுக்குள்ள கார் வந்துகிட்டே இருக்கு ஷோரூமுக்கு, ஆனா வெளியவே போல, என்ன ஆகும்? ஃபேக்டரி மேனுஃபேக்சர் மட்டும் நடக்குது, வெளியே இருந்து ஆள் உள்ள வந்துகிட்டே இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம்? கார் நிக்க வைக்க இடம் இல்லைன்ட்டு ஷோரூமை பெருசாக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் பெருசாக்குறோம், இன்னும் பெருசாக்குறோம். ஷோரூம் பெருசாகுது தம்பி. எத்தனை கார் வெளியே போயிருக்குது, எத்தனை மேனுஃபேக்சரிங் போஸ்ட் வெளியே போயிருக்குது, எத்தனை ஊழியக்காரன் உருவாகி இருக்கிறான், எத்தனை சபை உருவாகி இருக்குது. உங்களை ஆண்டவர் உள்ள கொண்டு வந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கு. எதுக்கு கொண்டு வந்தாரு? இந்த சபைக்குள்ள இருந்தால் தேவ திட்டத்தை உங்களை கொண்டு செய்வதற்கு கர்த்தருக்கு வசதியாக இருக்கும். உங்களை வச்சு இந்த சபையில செய்ய முடியும். அதுக்கு தான் கர்த்தர் கூட்டு வந்தார். அந்த காலகட்டம் வரைக்கும் கர்த்தர் உங்களை இங்க வச்சிருப்பாரு, வச்சு உருவாக்குவார். அது நீங்கள் வெளியே போய் ஊழியம் செஞ்சாலும் சரி, இல்ல சபைக்குள்ளேயே இணைஞ்சு நீங்க ஊழியம் செஞ்சாலும் சரி, ஆக மொத்தத்தில் நீங்கள் இங்கே வந்தது தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக மட்டும்தான். பல நேரங்களிலே கர்த்தர் உங்களை பல இடங்களுக்கு சிதறி போக பண்றார். நல்லா தாங்க இருந்துச்சு அந்த ஏரியால வீடு, திடீர்னு ஓனர் என்னை காலி பண்ண சொல்லிட்டார். ஏன் பண்ண சொன்னாரு? எதனால பண்ண சொன்னாரு? பார்த்தா நாங்கள் வேற இடத்துக்கு போயிட்டோம், அங்க ஒரு வீடு கிடைச்சது, நல்ல வீடு. ஆண்டவர் எங்களை அங்க கூட்டிட்டு போனார். கர்த்தர் நல்ல வீடு கிடைக்க பண்ணார். எதுக்கு கிடைக்க பண்ணார்? ஏன் அங்க கொண்டு போக பண்ணார்? அந்த இடத்தில் உங்களை வைத்து தேவ திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது கர்த்தருடைய திட்டம். அந்த ஏரியாவுக்கு சுவிசேஷம் நீங்க சொல்லணுங்கிறது கர்த்தருடைய திட்டம். சிதறி போனவர்கள் எங்கும். பல நேரங்களில் சகோதரிகள் சாட்சி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் இந்த குடும்பத்தில் வந்துட்டேன், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், ஆனா இந்த குடும்பத்தில் யாருமே என்ன செய்யல, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளல. நீங்க ஆப்போசிட்டா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க உங்க வாழ்க்கைய. ஆக்சுவலா பிளான் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு உங்க ஒரு ஆளை வச்சு தான் அந்த முழு குடும்பத்தையும் ரட்சிக்கணுங்கிறதா கர்த்தருடைய திட்டம். உங்களை எதுக்கு உங்களை சிதறி போக பண்றாரு? உங்க அப்பா அம்மா வீட்டுல இருந்து கொண்டு போய் ஏன் அந்த வீட்டுல விட்டாரு? உங்க அப்பா அம்மா வீட்டுல நீங்க ரொம்ப நல்லா தானே இருந்தீங்க. நீங்க அங்க ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமா தான் பேசினாரு, கர்த்தர் நல்லா தானே வச்சிருந்தாரு. எதுக்கு கொண்டு போய் அந்த ஏரியால விடுறாரு? அங்க விடும்போது கணவர் ரட்சிக்கப்படாதவர், மாமியார் ரட்சிக்கப்படல, மாமனார் ரட்சிக்கப்படல, யாருமே ரட்சிக்கப்படல, நான் மட்டும் நடுவுல இருக்கிறேன். ஏன்? நீங்க ஒரு ஆள் தான் கர்த்தருக்கு கீ, நீங்க ஒரு ஆள் தான் கர்த்தருடைய திட்டம். சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் தேவனை அறியாதவர்கள். அறிந்த உங்க ஒரு ஆளை வச்சுதான் அந்த முழு குடும்பத்தையும் ரட்சிக்கணும். அதான் கர்த்தருடைய திட்டம். ஆனா உங்களுக்கே பயம் வந்துருச்சு. என்ன பயம் வந்துருச்சு? ஐயோ, இந்த குடும்பத்துல இருக்கிறோமே, நம்ம ஜெபிக்க முடியுமா? வேதம் வாசிக்க முடியுமா? நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா? கொஞ்ச நாள் உபத்திரவம் இருக்கும், ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் நடக்கும், நீங்கள் அவர்களை போல மாற மாட்டீர்கள், உங்களை போல அவர்கள் மாறுவார்கள். கர்த்தர் அதுக்கு தான் உங்களை சிதறி போக பண்ணினார். எதுக்கு உள்ள கூட்டு போனார்? அதுக்கு தான் கூட்டு போனார். எதுக்கு வந்து ஒரு ரட்சிக்கப்படாத ஆபீஸுக்குள்ள உங்களை ஒரு ஆளை கொண்டு போய் உட்கார வைக்கிறாரு? நீங்க ஒரு ஆள் தான் அந்த மொத்த ஆபீஸுக்குமான கீ. உங்க ஒரு ஆளை வச்சு தான் அந்த முழு ஆபீஸையும் கர்த்தர் சந்திக்க முடியும். உங்க ஒரு ஆளை வச்சு தான் அந்த குடும்பத்தை ரட்சிக்க முடியும். இன்னைக்கு நம்ம கர்த்தர் சிதறி போக பண்றதுக்கான நோக்கம் அதுதான். நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? எங்கேயும் போயிடக்கூடாது, ஒரு கம்ஃபர்ட் ஜோன், ஒரே இடத்துல உட்காந்துக்கணும், எங்கேயும் போகக்கூடாது, சிதறி கிதறிலாம் போகக்கூடாது. அதுவும் கொஞ்சம் நம்ம வளர ஆரம்பிச்சு ஒரு நம்ம நம்ம சுற்றி ஒரு இருபது முப்பது பேர் வந்துட்டாங்கன்னா நம்ம ஒன்று மண்ணா இருக்கணும். எப்படி இருக்கணும்? நீங்க ஒன்னா இருந்தா மண்ணா தான் இருப்பீங்க. சொல்லும் போதே நம்ம ஆள் சொல்றான், ஒன்று மண்ணா இருக்கணும். நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா மண்ணா இருப்பீங்க. பைபிளை பொறுத்த வரைக்கும் புதிய ஏற்பாடு ஒருமனப்பட்டு நாம ஜெபம் பண்ணோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருமனப்பட்டவங்க அத்தனை பேரும் அந்த வேலை முடிஞ்ச உடனே சிதறி போயிடணும். நூத்தி இருபது பேர் நாற்பது நாள் ஒன்னா கூடி ஐம்பதாவது நாள் அங்க பரிசுத்தாவி இறங்கிட்டாரு. ஆனா அவங்க எப்படி இருந்தாங்களா? ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி வந்திருந்தார்கள். ஆனா பரிசுத்தாவியானவர் வந்த பிறகு நூத்தி இருபது பேருக்கு அங்க வேலை கிடையாது. ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் புறப்பட்டு போனோம். ஒரு ஆளு ஒரு நாட்டுக்கு போனானா போதும், ஒரு நாட்டை தலைக்கீழாய் மாத்துகிறவன் அந்த ஒரு ஆள் தான். அவன் ஒருவனை கண்டு கர்த்தர் அந்த நாட்டையே மாத்திடுவார். நூத்தி இருபது பேர் நூத்தி இருபது நாட்டுக்கு போயிருந்தா நூத்தி இருபது நாடும் கிறிஸ்தவ நாடாக மாறி இருக்கும். நம்ம கிறிஸ்தவ நாடா மாத்துறது நம்ம வேலை இல்லை, ஜனங்களுக்கு கிறிஸ்துவை சொல்லுவது அதான் நம்ம வேலை. அப்ப நம்முடைய வேலை என்ன? சுவிசேஷம் சொல்லுவது. அதுக்கு தான் ஆண்டவர் எல்லாத்துக்கும் கூட்டு போறார். நீங்க ஒரே இடமா உட்காந்து அப்படியே ஒரு ஒரு இடத்துலயே அப்படியே ஓட்டி முடிச்சிடணுங்கிறது ரொம்ப ஆசை. அப்போ ஆமானுக்கு நல்லா தெரியுது, ஒரு கூட்டம் சிதறி பரம்பி இருக்கிறது. அந்த கூட்டம் ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள். இதான் நம்மளை பத்தின சாட்சியா இருக்கணும். நம்மளை பத்தின சாட்சியா தான் அப்படியே பரம்பிட்டே இருக்கணும்.
சிதறிக்கிட்டே இருக்கணும். நாம சிதறதுக்கு இன்னைக்கு ரெடியா இல்லை. நாம சிதறவும் கர்த்தரே சில நேரத்தில் சிதறவும் பண்றார். காரணம் என்ன தெரியுமா? நாமளே பரம்பிட்டா கர்த்தர் நம்மளை சிதற பண்ண மாட்டார். முடிவெடுக்கணும், கர்த்தர் என்னை எதுக்கு இந்த சபைக்கு கூட்டிட்டு வந்தார்? நான் இந்த சபையில முப்பத்தஞ்சு விசுவாச வருஷமா விசுவாசியா இருக்கிறேன்னு பேர் வாங்க வரவில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வந்திருக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷத்துல நான் வளர்ந்திருக்கணும். கர்த்தர் விரும்புகிற இடத்தை அடைஞ்சிருக்கணும். என்னை கொண்டு கர்த்தர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்திருக்கணும். சபைக்குள்ள அத்தனை பேரும் சீஷனா தான் இருக்கணுமே ஒழிய வெறும் விசுவாசியா இருப்பதற்கு கர்த்தர் அழைக்கவே இல்லை. விசுவாசி என்பது பேசிக் லெவல், அதுக்கு அடுத்த லெவல் சீஷன், அதுக்கு அடுத்த லெவல் ஊழியக்காரன். அந்த இடத்துக்கு நம்ம அத்தனை பேரும் வரணும். அப்படி வரும்போது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போவார். அல்லேலூயா.